உறவுகளுக்கு உற்சாகமான வணக்கம். நான் உங்கள் தனசேகரன். நம்ம அற்புதமான ஒரு முன்னெடுப்பு எடுத்தோங்க. 28 நாள் பயிற்சி, நன்றி உணர்தல் பயிற்சி எடுத்தோம் நாம. இன்னைக்கு கடைசி நாள் 28வது நாளுங்க. இது இறுதி நாள் கிடையாதுங்க. இதுதான் நம்மளுடைய வளர்ச்சியோட முதல் நாளாக நாம் எடுத்துக்கணுங்க. ஏன்னா நம்ம இவ்வளவு நாள் என்ன தெரிஞ்சுக்கிட்டோமோ அதை பயிற்சி காலத்தில் கடைபிடிக்கிறதோடு மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில் கடைபிடிக்கணும். அந்த வகையில் இன்னைக்கு 28வது நாள். இன்றைய பயிற்சியின் தலைப்பு மாயாஜாலத்தை மறக்காதீர்கள். மாயாஜாலத்தை மறக்காதீர்கள். மாயாஜாலம் நம்மை சுற்றி எல்லா இடங்களிலும் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் அது உங்கள் கண்களுக்கு புலப்படாமலேயே இருந்துவிடும். மாயாஜாலத்தில் உள்ள சிக்கல் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு சார்லஸ் டி லின்ஸ் அப்படின்றவர் சொல்கிறாருங்க. எழுத்தாளர் மற்றும் செட்டில் நாட்டுப்புற இசைக்கலைஞர் சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, மாயாஜாலம் நம்மை சுற்றி எல்லா இடங்களிலும் இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். இல்லையென்றால் அது உங்கள் கண்களுக்கு புலப்படாமலேயே இருந்துவிடும். மாயாஜாலத்தில் உள்ள சிக்கலே இதுதான். நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. நீங்கள் எதை தேடுகிறீர்களோ அது உங்களை தேடிக்கொண்டிருக்கிறது. நீங்கள் எந்த அளவுக்கு நன்றி உணர்வோடு இருக்கிறீர்களோ வாழ்க்கை அந்த அளவுக்கு அற்புதமானதாக மாற தயாராக இருக்குது. நம்ம தான் அதை புரிஞ்சிக்கணும். தொடர்ச்சியாக இனி ஒவ்வொரு நாளும் வாழ்நாள் முழுவதும் நான் எல்லா விஷயங்களுக்காகவும் நன்றி உணர்வோடு இருப்பேன் அப்படின்னு நாம் இன்றைக்கி நம்ம உறுதி எடுக்கணுங்க. ஒவ்வொரு நாளும் தனித்துவமானது. ஒரு நாளை போல் மற்றொரு நாள் இருப்பதில்லை. ஒவ்வொரு நாளும் நிகழ்கின்ற நல்ல விஷயங்கள் வித்தியாசமானவையாகவும் மாறிக்கொண்டே இருக்கிறது. எனவே நேற்றைய தினத்தின் ஆசீர்வாதங்களை கணக்கிடுவதன் மூலம் மாயாஜாலத்தை நீங்கள் நினைவுபடுத்தி பார்க்கும்போது எத்தனை முறை அதை நீங்கள் செய்தாலும் சரி, ஒவ்வொரு முறையும் அது வித்தியாசமானதாக இருக்கும். நன்றி உணர்வு எனும் மாயாஜாலத்தை உங்கள் வாழ்வில் தக்க வைத்துக் கொள்வதற்கு மாயாஜாலத்தை எப்பொழுதும் மறக்காதீர்கள் என்ற இந்த பயிற்சி அதற்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். இது ஒரு மிகப்பெரிய சக்தி வாய்ந்த பயிற்சி என்பதற்கு இதுவும் ஒரு காரணம். இந்த நேரத்தில் உங்கள் விருப்பம் எதுவாக இருந்தாலும் சரி, அல்லது எதிர்காலத்தில் உங்கள் விருப்பம் எதுவாக இருந்தாலும் சரி, இந்த மாயாஜால செயல்முறையை பயன்படுத்தி உங்கள் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மிக சக்தி வாய்ந்த செயல்முறை பயிற்சியாக இதை எடுத்துக்கிட்டு உங்கள் ஒட்டுமொத்த வாழ்க்கையும் நம்மளால் மாற்றி அமைக்க முடியும். இதில் நேற்றைய தினத்தின் ஆசீர்வாதங்களை நினைவுபடுத்தி பார்ப்பதற்கான சுலபமான வழி, நேற்றைய தினத்தில் தூக்கத்திலேருந்து எழுந்து நீங்கள் தூங்கினதுலேருந்து நீங்கள் அன்றைய நாள் முழுவதும் நீங்கள் முடித்து வீட்டுக்கு வந்து நைட்டு தூங்கும்போது காலையில், மதியத்தில், ராத்திரியில், இரவு நேரத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்றத கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் நினைவுபடுத்தி பார்க்கணும். அப்போ நீங்கள் நினைவுபடுத்தி பார்க்கும்போது நேற்றைய தினத்தின் ஆசீர்வாதங்களை நினைவு கூறுவது சுலபமானதாக இருக்கும். அப்போ நேற்றைய தினத்தை நீங்கள் வெறுமனே மேலோட்டமாக அலசி பார்க்காம அவ்வாறு நீங்கள் செய்யும் பொழுது மேலோட்டமாக அலசி பார்க்காம ஆசீர்வாதங்களை உங்கள் மனதில் என்னென்ன ஆசீர்வாதங்கள் நமக்கு இன்றைக்கி நடந்தது அப்படின்றத நீங்கள் மிகுந்த கவனத்தோடு நீங்கள் நினச்சி பார்க்கணும். அப்போ நேற்று நடந்த நல்ல விஷயம், அதாவது அன்னைக்கு நடந்த நல்ல விஷயம் என்னென்ன அப்படின்னு நீங்கள் நினச்சி பார்க்கும்போது, எப்போதெல்லாம் நீங்கள் ஒரு கேள்வியை கேட்கிறீர்களோ அப்போதெல்லாம் உங்கள் மனம் உடனடியாக அதற்கு விடையை தேடத் துவங்கும். இன்றைக்கி என்ன நடந்துச்சு, காலையிலேருந்து என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் எப்போல்லாம் நீங்கள் தேட துவங்குறீங்களோ அப்போல்லாம் மனசு அதுக்கு பதில் கொடுக்க ஆரம்பிச்சிருக்கும். நீங்கள் ஏதேனும் சிறப்பான செய்தியை கேள்விப்பட்டீங்களா? உங்களுடைய விருப்பங்களில் ஏதேனும் ஒன்று மாயாஜாலமாக அன்றைக்கி அடைஞ்சிங்களா அல்லது பெற்றீர்களா? எதிர்பாராத விதத்தில் மாயாஜாலமாக ஏதேனும் பணம் உங்களுக்கு கிடைச்சதா? நீங்கள் குறிப்பாக அதிக மகிழ்ச்சியை உணர்ந்தீங்களா? நெடுங்காலமாக பேசுகிறாத ஒரு நபரிடம் உங்களுக்கு வந்து ஏதேனும் செய்தி வந்ததா? ஏதேனும் அற்புதமான விஷயம் உங்களுக்கு நிகழ்ந்ததா? ஒரு சிறந்த தொலைபேசி அழைப்போ அல்லது மின்னஞ்சல் அழைப்போ உங்களுக்கு வந்ததா? உங்களுக்கு ஏதேனும் ஒரு பாராட்டு கிடைத்ததா? உங்களை பற்றி யாரேனும் நல்ல பாராட்டி பேசக்கூடிய அளவுக்கு எதனாவது அவங்க வெளிப்படுத்தினாங்களா? உங்களுடைய ஒரு பிரச்சனையை தீர்ப்பதற்கு யாரேனும் உதவி செஞ்சாங்களா? நீங்கள் யாருக்கேனும் உதவி செஞ்சீங்களா? ஏதேனும் ஒரு பணித்திட்டத்தை நிறைவு பண்ணீங்களா? அல்லது உங்களுக்கு உற்சாகம் தருகிற ஏதேனும் ஒரு புதிய பணித்திட்டத்தை துவங்குனீங்களா, ஸ்டார்ட் பண்ணீங்களா? உங்களுக்கு மிகவும் பிடித்த ஏதேனும் உணவை சாப்பிட்டீங்களா? அல்லது ஏதாவது ஒரு நல்ல படத்தை பார்த்தீங்களா? உங்களுக்கு ஏதேனும் ஒரு பரிசு கிடைத்ததா? அல்லது நீங்கள் ஏதேனும் ஒரு சூழ்நிலைக்கு தீர்வு கண்டீர்களா? அல்லது ஏதேனும் ஒரு நல்ல சந்திப்பு கூட்டத்தில் கலந்துக்கிட்டீங்களா? யாரேனும் ஒருவருடன் தரமான நேரத்தை செலவிட்டீங்களா? அல்லது அவருடன் ஒரு சிறந்த உரையாடலை ஈடுபட்டீங்களா? அல்லது நீங்கள் உண்மையிலேயே செய்ய விரும்பிய ஏதேனும் ஒன்றை குறித்து ஒரு பிளான் பண்ணீங்களா? இப்படியெல்லாம் நமக்கு சிந்திக்க தோணும். இதெல்லாம் நடந்ததா அப்படின்னு நீங்கள் யோசிக்கும்போது இவை எல்லாமே அற்புதமான நன்றி உணரக்கூடிய, வாழ்க்கையை மேம்படுத்தக்கூடிய, நம்ம வாழ்க்கையில் முன்னேறக்கூடிய சிந்தனைகள். ஸோ இப்படியெல்லாம் நீங்கள் யோசிக்கும்போது அதெல்லாம் நீங்கள் மாயாஜாலத்தை நினைவுபடுத்தி பார்த்து நேற்று ஆசீர்வாதங்களை ஒரு பேப்பர்லேயோ அல்லது லேப்டாப்போ கணினியிலோ நீங்கள் வந்து அதை பட்டியலிடலாம். நேற்றைய தினத்தை மேலோட்டமாக அலசி பாருங்கள். அனைத்து ஆசீர்வாதங்களும் நினைவுபடுத்தி பார்த்துட்டு திருப்தி ஏற்படும் வரை இதை செய்யுங்க. யோசனை பண்ணி யோசனை பண்ணி பாருங்கள். மறுபடி மறுபடியும் யோசிங்க. என்ன நல்லது நடந்தது, என்ன நல்லது நடந்தது. நம்ம சொன்னோம் இல்லைங்களா, இவ்வளோ விஷயம் நல்ல விஷயங்கள் இருக்குது, என்ன நடந்தது என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் இரவு உறங்குறதுக்கு முன்னாடி யோசிக்கணும்னு சொன்னோம் இல்லைங்களா? அப்படி யோசிங்க. அவை சின்ன விஷயமா இருக்கலாம் அல்லது பெரிய விஷயமா இருக்கலாம். அப்போ இது வந்து ஆசீர்வாதங்களுடைய அளவை வந்து பற்றிய விஷயம் இல்லைங்க. எத்தனை ஆசீர்வாதங்கள் நீங்கள் கண்டுபிடிக்கின்றீங்க என்பதையும், அதை ஒவ்வொன்று குறித்து நீங்கள் எவ்வளவு தூரம் நன்றியோடு இருக்கிறீங்க என்பதையும் பற்றியது தான் இது. அப்போ நீங்கள் நிறைய அந்த மாதிரி யோசிக்கும்போது நீங்கள் ஒவ்வொரு நாளும் எத்தனை ஆசீர்வாதங்களை கண்டுபிடிக்கிறீங்க, அதுக்கு எவ்வளோ நன்றியோடு இருக்கிறீங்க அப்படின்றத பொறுத்து தான் இதனுடைய வலிமை அமையும்னு வச்சுங்களேன். இதை அப்போ நீங்கள் ஒன்று ஒன்று நினைக்கும் போது அதை எழுதி வச்சுக்கிட்டிங்கன்னா இன்னும் நல்லது. எழுதிட்டு நன்றி அப்படின்ற வார்த்தையை நம்ம மாயாஜாலமான வார்த்தையை நாம் அந்த இடத்த நாம் பதிவிடணுங்க.
அப்போ இன்னைக்கு பிறகு, இந்த தினத்துக்கு பிறகு மாயாஜால செயல்முறை பயிற்சியை நீங்கள் விரும்பும் போது வெவ்வேறு விதமாக செய்யலாம். சில நாட்கள் உங்கள் ஆசீர்வாதங்களை நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். மற்ற நாளில் அரசு அதை நினச்சி பார்த்து வாய் விட்டு உறக்கமாக அதுக்கு நீங்கள் வந்து நன்றின்னு சொல்லலாம். ஆசீர்வாதங்களை ஒரு பட்டியலே போடலாம். இல்லை அது ஒன்று ஒன்று குறித்து பட்டியல் போட்டு அது ஒன்று ஒன்று குறித்து நான் ஏன் நன்றியோடு இருக்கிறேன் அப்படின்ற விவரங்களை தெளிவாக எழுதலாம். அப்போ ஒவ்வொரு நாளும் நம்ம எவ்வளவு ஆசீர்வாதங்களை கண்டுபிடிக்கிறோம் அப்படின்றத பொறுத்து தான் நம்மளுடைய வாழ்க்கை மாற்றம் அப்படின்றதும் நம்மளுடைய எதிர்கால மாற்றம் அப்படின்றதும் அமையுங்க. அப்போ ஒவ்வொரு நாளும் நிறைய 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 நன்றியோடு இருக்கக்கூடிய விஷயங்களை நாம் கண்டுபிடிக்கணுங்க. இதுக்கு தான் ஆரம்பத்தில், இந்த பயிற்சியின் ஆரம்பத்திலே ஒரு அற்புதமான வாசகம் சொன்னாங்க. யாரிடம் நன்றி உணர்வு இருக்கிறதோ அவருக்கு அதிகமாக கொடுக்கப்படும், அவருக்கு அபரிமிதம் உண்டாகும். யாரிடம் நன்றி உணர்வு இல்லையோ அவர் வசம் ஏற்கனவே உள்ளதும் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால் மாயாஜாலத்தை ஒருபோதும் மறக்காதீர்கள். இது உங்களுக்காகவே உருவாக்கப்பட்டது. அப்போது நம்ம வாழ்க்கையில் சின்ன சின்ன விஷயங்களுக்கு நன்றி கூற ஆரம்பித்து நம்ம ஆரோக்கியம், நம்ம நம்ம அதாவது செல்வ செழிப்பு, நம்ம உறவு நிலைகள், இது எல்லாத்துக்கும் நம்ம நன்றியோடு இருந்தோம். குறிப்பாக நமக்கு நாம் நன்றியோடு இருக்கிறோமான்றதை செக் பண்ணோம். நம்மளுடைய உடலில் உள்ள ஒவ்வொரு ஆர்கானுக்கும் நம்ம நன்றியோடு இருக்கிறோமான்னு செக் பண்ணோம். அது அற்புதமான ஒரு அதிகாலைக்கு நன்றியில் ஆரம்பித்து ஒவ்வொரு நாளும் நன்றி உணர்வோடு நம்ம இருந்துகிட்டு இருக்கிறோங்க. அப்போ இந்த பயிற்சி இன்னைக்கு இறுதி நாள், இன்னைக்கு 28வது நாள். இந்த பயிற்சியை முடிக்கும்போது நீங்கள் இந்த பயிற்சியில் எந்த அளவுக்கு நீங்கள் ஈடுபாட்டோடு, எந்த அளவுக்கு உள்ளபூர்வமாக ஆழ்ந்த சிந்தனையோடு நீங்கள் இந்த பயிற்சியை எடுத்துக்கிட்டீங்களோ அந்த அளவுக்கு உங்கள் வாழ்க்கை மிகப்பெரிய அளவுக்கு மாற்றத்தை சந்திக்க போகுதுங்க. அதனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயங்களுக்கும் தொடர்ச்சியாக நன்றி நன்றி நன்றின்னு சொல்லிக்கிட்டு இருங்க. என்ன நேர்ந்தாலும் நன்றி சொல் அப்படின்ற வாசகத்தை எப்பொழுதும் மனசில் வச்சுக்கோங்க. அப்போ இப்போ இல்லைங்க, ஒவ்வொரு நாளும் தொடர்ச்சியாக உங்களுக்கு ஏற்படுகிற, உங்களுக்கு இருக்கின்ற ஆசீர்வாதங்களை தொடர்ச்சியாக கணக்கிடுங்க. சின்ன சின்ன ஆசீர்வாதங்களை ஒரு நாளைக்கு 10 ஆசீர்வாதங்கள் விதம் கணக்கிடுங்க. அந்த ஒவ்வொரு ஆசீர்வாதங்களுக்கும் நன்றி நன்றின்னு எழுதுங்க. ஏன் நான் இது குறித்து நன்றியோடு இருக்கிறேன் அப்படின்ற விஷயத்தையும் நீங்கள் எழுதுங்க. அதே மாதிரி இரவு உறங்குவதற்கு முன்னாடி உங்கள் கையில் இருக்கிற அந்த நன்றி உணர்வு கல்லை வச்சுக்கிட்டு உள்ளங்கையை மூடி தொடர்ச்சியாக இப்படி ஒரு இந்த நாள் முழுக்க நடந்த நல்ல விஷயங்கள் ஊடாக தேடி அதில் எது சிறந்த நல்ல விஷயமோ அந்த நல்ல விஷயங்களுக்கும் அது நடந்த அந்த நிகழ்வு நடந்ததற்கு காரணமாக இருந்த அனைவருக்கும் நன்றி நன்றின்னு சொல்லுங்கள். தொடர்ச்சியாக நன்றியோடு இருங்க. வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தியவர்கள் எல்லாமே இந்த நன்றி உணர்தலோடும் இந்த பிரபஞ்ச ஈர்ப்பாற்றனுடைய புரிதலோடும் இருந்தவர்கள் தான் வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்களை ஏற்படுத்தியிருக்கிறாங்க. உங்கள் ஆழ்மனம் எப்பொழுதும் உறங்காது. உங்கள் சிந்தனையில் எப்பொழுதுமே இருக்கட்டும். என்ன சூழலில் நீங்கள் இப்பொழுது இருந்தாலும், எந்த விதமான கடினமான சூழலில் இருந்தாலும் அந்த நிலை நிச்சயமாக உங்கள் எண்ணங்களால் உங்களால் மாற்ற முடியும். உங்களுடைய உணர்வு நிலையை மிகச்சரியாக நீங்கள் மாற்றும்போது உங்கள் வாழ்க்கை முழுவதுமாக மாறும் அப்படின்றதுல எந்த மாற்றமும் இல்லை. தொடர்ச்சியாக 28 நாள் பயிற்சியை நீங்கள் ஒருவேளை இந்த 28 நாள் பயிற்சியை நான் மிகச்சரியாக கண்டினியூ பண்ணலை அப்படின்னு நினைக்கிறீங்களா? கவலையே வேண்டாம். தொடர்ச்சியாக நீங்கள் நிறைய சேனலில் இந்த வீடியோஸ் இருக்குது. குறிப்பாக உங்கள் தனா சேனலில் இந்த 28 நாளுக்கு உண்டான பயிற்சி வீடியோ இருக்குது. அதை ஒவ்வொரு நாள் பயிற்சியும் நீங்கள் இடையில எப்போ வேணாலும் இப்போ உங்களுக்கு எது தோணுதோ, இப்போ உங்களுக்கு உடல்நிலை குறித்து ஒரு சூழல் தோணுதா, உடம்பு கொஞ்சம் சரியில்லாத மாதிரி தெரியுதா, அப்போ உங்களுக்கு மாயாஜால ஆரோக்கியம் அப்படின்ற தலைப்பை எடுத்து நீங்கள் அந்த வீடியோவை எடுத்து நீங்கள் உங்களால் அந்த அந்த நன்றி உணர்தலை உங்களால் செய்ய முடியும். அப்போ உங்களுக்கு பணம் குறித்து ஏதாவது கவலை இருக்குதா, அப்போ என்ன பண்ணலாம், 5வது நாள் வீடியோ மாயாஜால பணம் அப்படின்ற ஒரு பயிற்சி எடுத்து நீங்கள் அதை நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வேலை கிடைக்கணுமா, மாயாஜாலமாக வேலை செய்யும் ஒன்று அப்படின்ற 6வது நாள் வீடியோ எடுத்து நீங்கள் அதை ப்ராக்டிஸ் பண்ணலாம். இல்லை உங்களுக்கு பண வரவு தேவையா, 9 நாள் பணத்தை ஈர்க்கும் காந்தமாக எப்படி மாறுதுன்னு 9 நாள் பயிற்சி வீடியோ இருக்குது, நீங்கள் அதை எடுத்து பண்ணலாம். அப்போ நீங்கள் கொஞ்சம் சோர்வாக உணர்றீங்களா, அதிகாலையில் உற்சாகமாக இல்லையா, அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், 11வது நாள் வீடியோ ஒரு மாயாஜாலமான வைகறை அப்படின்ற வீடியோவை எடுத்து நீங்கள் பார்க்கலாம். இல்லை உங்களுக்கு ஏதாவது வித்தியாசமாக உணர்றீங்களா, ஏதாவது ஏதோ ஒன்று சொல்ல வர மாதிரி எனக்கு ஏதோ ஒரு ஃபீல் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு உணர்றீங்களா, உடனே நீங்கள் என்ன பண்ணலாம், 25வது நாள் வீடியோ மாயாஜால சமிக்கைகள் அப்படின்ற ஒரு வீடியோ இருக்குது, அதை எடுத்து நீங்கள் பார்க்கலாம். இல்லை உங்கள் மேலே உங்களுக்கு நம்பிக்கை இல்லாமல் இருக்குதா, உங்கள் மேலே உங்களுக்கு வெறுப்பாக இருக்குதா, உங்களை நீங்கள் பார்க்குறதுக்கு பிடிக்கலையா அப்படின்னா 27வது நாள் பயிற்சி மாயாஜால கண்ணாடி அப்படின்றத எடுத்து நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணலாம். அதே மாதிரி வந்து ஏதாவது உறவு மேம்பாட்டுக்காக உறவு சிக்கல் ஏதாவது இருந்ததா, உடனே என்ன பண்ணலாங்க, உங்களுடைய உறவுகளை மாயாஜாலமாக குணப்படுத்துங்கள் அப்படின்னு சொல்லிட்டு 15வது நாள் வீடியோவையும், அதே மாதிரி 3வது நாள் வீடியோ மாயாஜால உறவுகள் அப்படின்ற வீடியோவும் இருக்குதுங்க. அப்போ எந்த இடத்துல நமக்கு ஸ்ட்ரகிள் இருக்குதோ, எந்த இடத்துல நமக்கு குறைகள் இருக்குதோ, எது நமக்கு தேவைப்படுதோ அந்த இடத்துல நம்ம அதுக்குண்டான பயிற்சி அந்த 28 நாள் பயிற்சியை எடுத்துக்கலாங்க. அப்பப்போ நம்ம அந்த வீடியோவை எடுத்து பார்க்கலாம். அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிற அந்த மாயாஜால கல் இல்லையா, இப்போ எடுத்து வச்சுக்கோங்க. உங்ககிட்ட இருக்கிற அந்த மாயாஜால காசோலை, அந்த ஆரோக்கிய அட்டை, இது எல்லாமே எப்போவுமே கையில் இருக்கட்டும். தொடர்ச்சியாக நம்புங்க. மாயாஜால காசோலை இருக்கும், செக் இருக்கும், இதெல்லாம் மாயாஜாலமாக நடக்கிற ஒன்று. இது எனக்கு என்னால் நம்ப முடியலைங்க அப்படின்னு இன்னமும் யாராவது நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால், இதில் சக்ஸஸ் பண்ணவங்களுடைய ஸ்டோரி, இதில் சக்ஸஸ் பண்ணவங்களுடைய வீடியோஸ் நிறைய இருக்குது, நிறைய சேனல்கள் இருக்குது, நீங்கள் கூகுளில் இருக்குது, இதெல்லாம் பாருங்கள். நிச்சயமாக வாழ்க்கை 1000% மிகச்சரியாக மாறும் என்பதற்கு லட்சம் கோடி உதாரணங்கள் இந்த பூமியில் இன்னமும் மனிதர்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. வெற்றியாளர்கள் எல்லாருக்கும் இந்த நன்றி உணர்தல் பயிற்சியின் மூலயமா பெரிய மாற்றங்கள் நடந்திருக்குது. நம்புனவர்களுக்கெல்லாம் இவை மாற்றத்தை கொடுத்திருக்கிறது. யாரெல்லாம் நம்பவில்லையோ அவர்கள் அவர் வாழ்க்கையும் மற்றவர்கள் மதிக்கும்படியாக இல்லை அப்படின்றது தாங்க உண்மை. அதனால் முழுவதுமாக உங்கள் மனதை உங்கள் கைக்குள் வைத்துக் கொள்ளுங்கள். உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கங்க. உங்கள் சிந்தனையை முழுதாக உங்கள் கண்ட்ரோலில் வச்சுக்கங்க. எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருங்க, நிம்மதியாக இருங்க. உங்கள் வார்த்தை, உங்கள் செயல், உங்கள் பேச்சு, உங்கள் நடவடிக்கை இவை எல்லாமே மற்றவங்களுக்கு மகிழ்ச்சி கொடுக்கக்கூடியதாக இருக்கட்டும். நான் மீண்டும் கடைசியாக சொல்லக்கூடிய விஷயம் என்னென்னா, மனித உடம்புலேருந்து வெளியேறுகிற அனைத்துமே நாற்றம் எடுக்கக்கூடிய ஒன்று தான். அது வந்து காலை கடனாக இருக்கட்டும், வேர்வையாக இருக்கட்டும், கண்ணீராக இருக்கட்டும், மூக்கு வழியாக வர்றது, காது வழியாக வர்றது எல்லாமே அருவருக்கத்தக்க ஒரு விஷயந்தான். ஒரே ஒரு விஷயந்தான் மனித உடம்பிலிருந்து வெளியேறுவது, மணக்கக்கூடியது, அது நம் வாயிலிருந்து பிறக்கக்கூடிய அந்த நல்ல வார்த்தைகள் தான். அப்போ வார்த்தை அற்புதமானதாக இருக்கணும். நம்ம செயல் நடவடிக்கைகள் எல்லாம் அற்புதமானதாக இருக்கணும். நன்றியோடு இருக்கணும். எந்த செயல் நடந்தாலும் அதற்காக நன்றி சொல்லணும். எந்த தவறுகள் நடந்தாலும் அதிலிருந்து நாம் கற்றுக்கிட்ட பாடங்களுக்காக நம்ம நன்றி சொல்லணும். இந்த உலகத்தில் யாருமே நமக்கு எதிரி இல்லை, எல்லாருமே உற்ற நண்பர்கள் தான். மாயாஜால உறவுகள் அப்படின்ற பயிற்சியை நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தெரியுங்க, மற்றவர்கள் இருப்பதால் தான் நாம் இங்கே சந்தோஷமாக இருக்கிறோம். ஸோ அதனால் யார் மேலேயும் கோபம் வேண்டாம், எந்த விதமான தவறான சிந்தனைகளும் வேண்டாம். நேர்மறையாக சிந்திப்போம், மகிழ்ச்சியாக பேசுவோம், மகிழ்ச்சியாக அனைவரோடும் கலந்திருப்போம், மகிழ்ச்சியாக உறவாடுவோம். வார்த்தைகள் ஒவ்வொன்றும் மற்றவர்களை மாற்றுகின்ற வாசகங்களாக இருக்கட்டும் சொல்லிக்கிட்டு, அற்புதமான இந்த 28 நாள் பயிற்சியில் என்னோடு கலந்துக்கிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய இதயபூர்வமான சிறந்தாழ்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, தொடர்ச்சியான பயிற்சிகள் நம்ம தொடர்ச்சியாக முன்னெடுக்க போகிறோம். அந்த முன்னெடுப்பு ஒவ்வொன்றும் உங்களை வந்து நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் பிடித்திருந்தால் மட்டும் நண்பர்களுக்கு பகிருங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள் தனா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனல் பேர் உங்கள் தனா, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு அற்புதமான பயிற்சியோடு ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த 28 நாள் பயிற்சியை மிகச்சரியாக எடுத்துக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம் என் அன்பு உறவுகளே.